Final மேட்சுக்கான toss time. MSP Blaster versus RJ Brothers ரெண்டு டீமுக்கான toss final match. Toss win RJ Brothers. Bowling சொல்லியிருக்காங்க. So final match MSP Breakers versus RJ Brothers. 5 over match, முதல்ல ஒரு ஓவர் பவர் பிளே. மணி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது பிரணவ், நான் ஸ்ட்ரைக்கில் பிரகா, பொள்ளாச்சி பிரகா. எல்லா மேட்சுக்கும் 5 இன்ச்சு ஆடி கொடுத்த bowler, sorry batsman. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Manoj. One and only power play over போட வந்திருக்காரு. குயிக்கராக போட்டிருக்காரு, லோ கேப்டாக நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் பவுலர் தலைக்கு மேலே மிட் ஆஃப் ஃபீல்டர் பிடிக்கிறாருன்னு பார்த்தா தடுத்து தான் போட்டார். சிங்கிள் ஓட்டாங்க பாஷா. பாலோட தேர்ட் ஒன் ஓடச்சு போட்ட பால் தெளிவாக ஆட்டார். எங்கள் பிரகா பேட்லேருந்து பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி கிராண்ட் ஃபினாலேயில் பதிவு பண்ணுற பேட்ஸ்மேன் எங்கள் பிரகா. பேட்ஸ்மேன் ஃபோர்த் ஒன் மிடானில் தாண்டி போதான்னு பார்த்தா காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஃபுட்பால் ஆட்டார் அந்த இடத்துல. 2 ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் அடுத்து வந்து காலே போட்டான்னு சொல்லலாம். Dot ball. Last one more திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அவர் ஆடியன்ஸுங்க, ஃபீல்டர் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் அது பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட எங்கள் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் ரோஹித் லோ ஃபுல் டாஸ் தெளிவாக ஆடிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா போகலை, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 1 ரெண்டாவது ரன்னும் இங்கே மாற்றிட்டாங்க. அப் டு யாக்கிங் லென்த் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. Dot ball. அவரோட தேர்ட் ஒன் சூப்பராக அடித்தார். பிரணவ் பேட்டில் இருந்து தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 அந்த கிரவுண்டுக்குள்ளே போய் வந்திருக்குன்னு சொல்லலாம். இங்கே சூப்பர் 6. ஒரு ஸ்லோயர் அதையும் அடிச்சாருங்க. இந்த பக்கமாக ஒரு 90 மீட்டருக்கு அடித்து விட்டாருன்னு சொல்லலாம். பேக் டு பேக் 2 பால் ரெண்டையுமே இங்கே 6ஆ மாற்றிருக்காரு. பிரணவ் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம் இந்த கிராண்ட் ஃபினாலேயில். பாலோட next one up to yorking line சூப்பராக போட்டிருக்காருங்க. வித்தே கொடுக்காத பந்து 2 சிக்ஸுக்கு அப்புறம் நல்லா கம்பேக் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இங்கே நெக்ஸ்ட் ஒன் நல்லா டேக்கன் அங்கே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. 2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட Maharaja. Third over first one அடிச்சாருங்க. இங்கே பிரகா தன்னோட பங்குக்கு ஒரு 6 அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு. சூப்பரான ஒரு 6.
உடச்சி போட்ட பால் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் அடிச்சாருங்க. இங்கே செம்ம டிஸ்டன்ஸு. இந்த டோர்னமெண்ட்லேயே அடிக்கப்பட்ட லாங்கஸ்ட் சிக்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த கருவ காட்டுக்குள்ளே போய் விழுந்திருக்கு. 3 பாலுக்கு 16 ரன்னை கொண்டு வந்துட்டாரு எங்கள் Praka. Next one slower full toss தெளிவாக கனெக்ட் பண்ணாரு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ரெண்டாவது கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு. ஒன் மோர் சிக்ஸான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே சிக்ஸு எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே பொள்ளாச்சி பிரகா ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். எல்லா மேட்சுமே கன்சிஸ்டன்ஸாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு இந்த டோர்னமெண்ட்டில். Last one more slower full toss அடிச்சாருங்க. அதையும் அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் 3 சிக்ஸு 2 பவுண்ட்ரி ஒரு டபுள்னு 28 ரன்னை கொண்டு வந்துட்டாரு இங்கே பிரகா. 3 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட பிரசாந்த் ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் தெளிவாக மீட் ஆகலை, பவுலருக்கே சுழண்டுக்கிட்டு போயிடுச்சு. Dot ball. Second one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா கேட்சுக்கு வாய்ப்பான்னு விரட்டி வந்துருக்காரு ஃபீல்டர். புடிச்சாருங்க. நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. நெக்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணால் இங்கே விவேக் மோகன் ஃபுல் டஸ் பால் அங்கே ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். Next one up to yorking length free hit பாலை சேவ் பண்ணிட்டாரு. நல்லா ஸ்டாப், நல்லா த்ரோ. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் விவேக் மோகனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே. லாஸ்ட் ஒன் மோர் நீ பேஸ் பண்ணால் ball on strike leg cutter variation நல்லா போட்டிருக்காரு. டாட்டோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கா. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகுது. டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 57. இந்த ஓவரை கம்பேக்கிங்கான ஓவராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். 4 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. விக்கெட் எடுத்து போட்டிருக்காரு 4 ரனுக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் படங்க விஜய் நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா இல்லை, ரெடியாக பாலை புடிச்சிட்டு பாஸ் ஆடிச்சாரு த்ரூ சிங்கிள். செகண்ட் ஒன் அடிச்சாருங்க. இங்கே பாலா விக்கெட்டர் பாலா பேட்ல இருந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சாரு. செம்ம டிஸ்டன்ஸு. இதுக்கு முன்னாடி லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ்னு சொன்னேன். இதுதாங்க இந்த டோர்னமெண்ட்லேயே அடிக்கப்பட்ட மிகப்பெரிய டிஸ்டன்ஸு. பாலா பேட்டில் இருந்து huge one, back to back 2 பால்ல 2 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒய்டு போயிடுச்சு. போன பால் ஒரு ஒய்டு. உள்ளே வந்த பால் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, அங்கே நிறைய விரட்டி வந்தார், பிடிச்சி அடிச்சிட்டாங்க. விக்கெட், பாலாவோட விக்கெட் பறி போயிருக்கு. 2 சிக்ஸ் குயிக்கராக அடிச்சு டெத் ஓவரை நல்ல ஸ்கோரை நோக்கி எடுத்துகிட்டு போயிட்டாரு. நல்ல டார்கெட்டை நோக்கி இங்கே பாலா. ரிமைனிங் 2 பால் இருக்குது. அந்த 2 பால் சந்திக்க இங்கே மணி. ஃபுல் டாஸ் பால் அடிச்சிட்டாரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு இங்கே 6. மணி என்னோட பங்குக்கு நான் அடிச்சு தரேன் ஒரு 6ங்கிற மாதிரி ஆடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ரெண்டாவது ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. கடைசி பால் அதன் காரணமாக அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் 2, மூணாவது ரன்னும் ஓடி இருக்காங்க. பிடிச்ச விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி இங்கே கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். MSP 80 run அடிச்சிருக்காங்க. 81 target RJ brothers. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ஃப்ரெஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறதோ விஜய், நான் ஸ்ட்ரைக்கில் சூப்பராக போட்டிருக்காருங்க. வெல் போல் டாட் வித் ஸ்டார்ட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கிராண்ட் ஃபினாலேயில் செகண்ட் இன்னிங்ஸை. நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறதோ வினோத். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒன் மோர் டாட் பால் கன்ஸ்டியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாருங்க. ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்கங்க. அதில் ஸ்டாப் அங்கே சிஜிலிப்பா சிங்கிளோடய ஸ்டாப் ஆகிட்டாங்க எங்கள் பேட்ஸ்மேன்ஸ். பாலோட ஃபிஃப்த் ஒன் கீழ் வினோத் ஆன் ஸ்ட்ரைக் ஆஸ்டாருங்க. இங்கே முதல் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு செகண்ட் இன்னிங்ஸில். இங்கே சூப்பரான 6.
Vinod on strike ஆஸ்டாருங்க.
லாஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக போயிடுச்சுங்க. லாங் ஆஃப்ல இந்த முறை பவுண்ட்ரி போயிருக்கு. பவுண்டரியோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 பாலில் 10 ரன் கொண்டு வந்திருக்காரு வினோ. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே சிச்சிலிப்பா ஃபர்ஸ்ட் ஒன். சரி, செகண்ட் ஓவர் போட விவேக் மோகன். விவேக் மோகன் பாலில் கேட்சா ஆறான்னு பார்த்தா பூஸ்டார் லைனில் வச்சாங்க. பாலா கூலாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு விவேக் மோகன்.
Next one low full toss ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. அங்கே ஃபீல்டர் பொறுமையாக ரியாக்ட் பண்ணி தெளிவாக பிடிச்சிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவாக கனெக்ட் ஆகலை. Dot ball. Next one சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். பவுண்ட்ரி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 16, 2 ஓவருக்கு 16, ரிமைனிங் 3 ஓவருக்கு 65 அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட எங்கள் சித்திலிப்பா. சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறேன். சிங்கிள். தர தர தான் போயிருக்கு. இதுவும் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் காலுக்குள்ளே போயிடுச்சு. அங்கே இன்னொரு ஃபீல்டர் பின்னாடி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அகைன் இதுவும் சிங்கிளாக தான் மாறும். வித்தே கொடுக்காம இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஓவரில் போட்ட பாலை சிஜிலிப்பா. Next one again super delivery. அங்கே பாலா ஃபீல்டர் சிங்கிள். 3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட மணி. ரிமைனிங் 2 ஓவருக்கு 60 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள் இன்னும் சொல்லும் போது சிங்கிள் தான் வந்துட்டு திருப்பி போயிட்டாரு. நோ சொல்லிட்டாரு. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் மறிச்சா அடித்தார். இதுவும் அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். Single. Fourth one full toss. ஒரு தப்பான பால். அந்த தப்பான பாலை இங்கே பனிஷ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். KL Vinod. One
Full toss ஒரு
fifth one again ஸ்லாட்டில் இருந்த பந்து அடிச்சிட்டாருங்க. தொலைவில் காட்டில் போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம்.
Again slot.
Back to back 2 பால்ல 2 சிக்ஸு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. ஷாட் அகைன் போயிடுச்சுங்க. இங்க 6, மூணாவது 6 ஹார்டி 6 இங்க பதிவு பண்றாருன்னு சொல்லலாம்.
6க்கு 39. பங்கா ரஞ்சித் வந்திருக்காரு பவுலிங்கில். கேப்பில் போயிடுச்சு, பவுண்ட்ரிங்க. ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே அரஃபா. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா, போயிருன்னு நினைக்கிறேன். டிஸ்டன்ஸு இருக்குங்க, போயிடுச்சுங்க. இங்கே 6 அரைக்குழி பந்து, அதை தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு 6. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடித்தார். ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதோட இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வேறு லெவலான வின் அப்படின்னே சொல்லலாம் யூஎஸ்பி கிராக்கர்ஸ். ஸோ டோர்னமெண்ட்டோட சாம்பியன் அண்ட் ரன்னர் இந்த டோர்னமெண்ட்டில் ஆர்ஜே பிரதாஸ். வேறு லெவலாக விளாண்டாங்க எல்லா மேட்சஸுமே. ஸோ இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அதில் நிறையா பிளேயரோட இன்னிங்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில். ஆர்ஜே பிரதாஸ் வாழ்த்துக்கள்.
நான் ஃபஸ்ட்டு வந்து அண்ணன் என் கேப்டன், இது 3வது வருஷமாக நடத்துகிறோம். அண்ணன் நினைவாக தான் நடத்துகிறோம். அண்ணன் நினைவாக தான் நடத்துகிறோம். வருஷம் வருஷம் நடத்துவோம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா டீமுக்கும் மிக்க நன்றி. அப்புறம் இன்னொரு வருஷம் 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 கிரவுண்டு கொடுக்குறதுக்கு முக்கியம் பூபாலண்ணன், அங்கே மனோஜ் பாய், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்லா வருஷம் வருஷம் சப்போர்ட் பண்ணுவாங்க எங்களுக்கு கிரவுண்டு கொடுத்து. இந்த வருஷம் மழை பெஞ்சனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வருஷம் வருஷம் லாட்டு போடுவோம். இந்த வருஷம் மழை பெஞ்சனால கொஞ்சம் டக்கு டக்கு நடத்த வேண்டியதாக இருந்துச்சு. யாரும் எங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த வருஷம் சிறப்பாகவே பண்ணுவோம் இதை விட. அப்புறம் இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் நிறையா டீம் வெளியிலேருந்து நல்லா வந்துருக்காங்க. எனக்கு அது ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு விஷயம், நல்லா நல்ல பிளேயர்ஸ் இந்த வருஷம் நம்ம டோர்னமெண்ட் ஆடினாங்க. எங்களுக்கு அவங்க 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 மேலே ஒரு நல்ல மரியாதை. அவங்களும் இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது இருக்காங்க.
அம்மா, அண்ணன் வித்யானந்த், அவங்க அண்ணன்,
விஜயானந்த் அண்ணன் இவர், அம்மா, பாட்டி.
அவங்க அம்மா, பாட்டி எல்லாம் வீட்டில், அவங்க வீட்டில் இருந்தாங்க.
இந்த விழாவினை சிறப்பித்து கொடுத்த நவீன் குழுவினருக்கும் மற்றும் இந்த விழாவினை சிறப்பித்து கொடுப்பதற்காக வெளியூரில் இருந்து வந்திருக்கும் என் அன்பு செல்வங்கள் அனைவருக்கும் இந்த மழை என்று பாராமல் எல்லோரும் வந்ததற்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விஜயானந்தின் நினைவாக ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிய நவீனுக்கு மறுமுறையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் எல்லோரும் அவனோட எங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே விஜயானந்த் மாதிரி தான் தெரியுறீங்க. ஏன்னா அவன் வந்து கிரிக்கெட்டில் வந்து ரொம்ப ஆசை. அவனை வேற எதை பற்றியுமே அவன் ஆசைப்படுறதே கிடையவே கிடையாது. அவனுக்கு வந்து முக்கியம் வந்து கிரிக்கெட்டு தான். அதனால தான் நாங்கள் வந்து இந்த கிரிக்கெட்டை வந்து அவனுடைய ஞாபகார்த்தமாக முந்தா நாள் தான் அவனுடைய பிறந்த நாள் வந்தது. அன்னைக்கே இதை நடத்தலாம்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு வந்து மழையின் காரணமாக அதுக்கு சந்தர்ப்பம்லாம் எங்களுக்கு கிடைக்கல. இருந்தாலும் அவனுடைய பிறந்த நாளுக்கு அடுத்த 2 நாளில் நீங்கள் இதெல்லாம் வந்து நடத்தி கொடுத்ததுக்கும், கேரளாவிலேருந்து இதை எங்களுக்கு சிறப்பித்து கொடுத்த மழைன்னு பார்க்காம வந்த என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இதே போல் நீங்கள் வருடந்தோறும் நீங்கள் வந்து இதை வந்து நடத்துனீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு விஜயானந்த் மாதிரி தான் எங்களுடைய குழந்தைகள் தான் நீங்கள். அதை நாங்கள் நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறோம். அதனால இதுக்கு தவறாமல் நீங்கள் வந்து நவீனுடைய அழைப்புக்கு ஏற்று வந்து இதை வந்து சிறப்பித்து கொடுக்குமாறு உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது விஜயானந்தின் சார்பாகவும் விஜயானந்தின் குடும்பத்தின் சார்பாகவும் மறுமுறையும் நன்றி, நன்றி, நன்றி.
வீட்டில் சிறப்பாக விளையாண்ட ஆர்ஜே பிரதர்ஸ் வினோத்குமாருக்கு பெஸ்ட்டு பேட்டிங். இந்த ஹெல்மெட் வருஷம் வருஷம் கொடுப்போம். இன்னும் ஒரு நிமிஷம் ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இன்னும் இருந்திருப்பார் எங்கள் கூட. அதான் வருஷம் வருஷம் ஹெல்மெட் கொடுக்குறோம். எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் வினோத் எல்லா மேட்சுமே கன்சிஸ்டன்ஸாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த டோர்னமெண்ட்டில் 50-யை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக ஆடி கொடுத்துருந்தாரு ஆர்ஜே பிரதர்ஸ்க்காக அந்த டீமோட கேப்டன். வாழ்த்துக்கள் ப்ரோ.
பவுலிங் சிறப்பாக பந்து போட்டது எல்எம்சிசி சோமு. எல்லாத்துட்டையும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். தம்பி வேர்ல்டு கப் கொக்கோ விளாண்டுருக்காப்புல இந்தியா டீமுக்கு. இந்த வருஷம் சாம்பியன்ஷிப்
டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பவுலர் சோமு, எல்எம்சிசி சத்தியமங்கலம். கலந்துக்கிட்டதுலேயே பவுலிங் வேறு லெவலாக டாமினேட் பண்ணியிருந்த டீம் அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக இவரும் வேறு லெவல் பண்ணியிருந்தார். வாழ்த்துக்கள்.
பெஸ்ட்டாக ஆடினது எம்எஸ்சி பிரேக்கர்ஸ் பிரகா.
டோர்னமெண்ட்டா man of the series allrounder performance எல்லா மேட்சுமே சூப்பராக ஆடி கொடுத்துருந்தாரு பிரகா. அதை பாராட்டி கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள்.
Fourth prize LMCC.
டோர்னமெண்ட்டோட fourth prize LMCC Sathyamangalam.
Third prize Karur Tanda boys.
டோர்னமெண்ட்டோட third prize Thanda boys Thuraiyur. டோர்னமெண்டோட runner RJ brothers. So ஃபுல்லாகவே கோயம்புத்தூர் பிளேயர்ஸை மட்டும் வச்சு விளாண்டு இந்த டோர்னமெண்ட்டில் ரன்னர் ஆயிருக்காங்க. சூப்பரான விஷயம். வாழ்த்துக்கள்.
MSC breaker.
டோர்னமெண்டோட சாம்பியன் MSP breakers எல்லா டீமையும் பிரேக் பண்ணி டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. வேறு லெவலான டோர்னமெண்ட், சூப்பராக ஆடிருந்தாங்க. வாழ்த்துக்கள்.
எல்லா டீமுக்கும் மிக்க நன்றி. இன்னொரு அடுத்த வருஷம் வந்து கலந்துக்கலாம். ஏதாவது குறை இருந்தால் ஃபோனில் கமிட்டி ஏதாவது இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிடுங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏதாவது குறை இருந்தால் சொல்லிடுங்க.
இப்போ இன்னொன்னுப்பா முக்கியமானது, ஹெல்மெட் இல்லாத யாரும் தயவு செஞ்சு வெளியில கிளம்பாதீங்க.
மிக்க நன்றிண்ணா.
அதிவேகமாகவும் செல்லாதீங்க. உயிருக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. எல்லாரும் ஹெல்மெட் இல்லாத 2 கிலோமீட்டர் இருந்தா கூட பரவாயில்ல, ஹெல்மெட் இல்லாத போயிடாதீங்க. ஏன்னா அதனால தான் இறந்துட்டாங்கிறது எங்களுடைய இது, ஹெல்மெட் இல்லாதனால. அதனால ஹெல்மெட் இல்லாத தயவு செஞ்சு நீங்க எங்கேயுமே வெளியே கிளம்பாதீங்க. அதனுடைய ஞாபகமாக தான் ஹெல்மெட் கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றிப்பா.
ஏய் சொல்லிட்டு வரேன்டா.